Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக செய்திகள், நிறைய கோயில்களை பற்றி, பரிகார ஸ்தலங்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம பதிவில் ஒரு அருமையான நோய் தீர்க்கும் ஆலயம், வலிப்பு நோய் உள்ளவங்க, நரம்பால் பாதிக்கப்பட்டவங்க, நரம்பு கோளாறு இருக்கிறவங்களுக்கு இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டாக்க நிச்சயமாக உடலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம நிறைய உடல் நோய்களுக்கும் அதன் எந்தெந்த கோயில்களுக்கு போனால் என்னென்ன உடல் நோய்கள் வந்து குணமாகும் அப்படிங்கிற பதிவு தொடர்ந்து நம்ம போட்டுட்டு வரோம். நீங்கள் நிறைய ஆதரவு அளிக்கிறீங்க. அந்த வகையில் இன்றைக்கி இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது, எந்த அட்ரஸ்ஸு, இந்த கோயிலோட சிறப்பு என்ன எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா கோயிலில் வலிப்பு நோய் நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக காவேரி வடகரையில் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் அறுபத்தி ஏழாவது ஸ்தலமாக விளங்குறது வந்து பார்த்திங்கனாக்க திருப்பாச்சிலாச்சிரமம் அப்படிங்கிறது திருவாசி அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு கோவில் இது. இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இறைவனோட பெயர் வந்து பார்த்திங்கனாக்க மாற்றுரை வரதீஸ்வரர், இறைவி பெயர் பாலாம்பிகை பாலசுந்தரி அப்படின்னு வந்து மக்களால் வந்து போற்றப்படுறாங்க. இந்த ஸ்தலம் திருஞான சம்பந்தரால் வந்து பாடப்பட்டது. இந்த கோவிலோட முகவரி நான் சொல்கிறேன். திருச்சியிலிருந்து முசிறி செல்லும் சாலையில் சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் திருவாசி அப்படிங்கிற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கேருந்து ஊருக்குள் வந்து போனீங்க அப்படின்னாக்க சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவிலில் வந்து நம்ம வந்து போகலாம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவாசிக்கு நிறைய வந்து பஸ் இருக்குது. ஆலய முகவரியும் நான் சொல்கிறேன். அருள்மிகு மாற்றுரை வரதீஸ்வரர் கோவில், திருவாசி, பிச்சாண்டர் கோவில் வழி, திருச்சி மாவட்டம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் காலை ஏழு மணிலேருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை ஐந்துலேருந்து இரவு எட்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். வலிப்பு நோய் நீக்கிய வரலாறை வந்து நான் சுருக்கமாக வந்து சொல்கிறேன். இந்த பகுதியை ஆண்டு வந்த கொல்லி மழவன் அப்படிங்கிற ஒரு ராஜாக்கு வந்து பார்த்திங்கனாக்க அவ அவருக்கு வந்து ஒரு மகள் வந்து இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து வலிப்பு நோய் தீராத நோயாக வந்து இருந்திருக்கு. மன்னன் வந்து எவ்வளவோ வைத்தியம் செஞ்சு பார்த்தும் மகளை வந்து குணப்படுத்த முடியல. பெரியவர்களோட ஆலோ ஆலோசனைப்படி வந்து பார்த்திங்கன்னா பெருமான் அருள் புரியும் கோயிலை வந்து பார்த்திங்கனாக்க போய் வந்து நிறைய பணி வந்து செஞ்சுருக்காரு. ரொம்ப நாள் வந்து போராடியும் வந்து நோய் வந்து குணமாகாததுனால இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்க இறைவன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சு மகளை வந்து கோவிலே வந்து விட்டுட்டாராம். அந்த சமயத்தில் வந்து திருஞான சம்பந்தர் பல தலங்களுக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு மழவ நாட்டை சார்ந்த திருப்பாச்சிலாசிரமம் அப்படிங்கிற இந்த ஸ்தலத்துக்கு வந்திருக்காரு. இதை அறிந்த மன்னன் சம்பந்தரை அன்புடன் வரவேற்று தன்னோட மகளோட நோயை நீக்கி அருளும்படி வேண்டியிருக்காரு. அருள் உள்ளம் கொண்ட சம்பந்தர் சிவனை வேண்டி வந்து பார்த்திங்கனாக்கா பாடியிருக்காரு. அவரோட பக்தியில் வந்து மிச்சிய இறைவன் மன்னனோட மகளை வந்து நோயிலிருந்து விடுபட்டதாக வந்து ஒரு புராண கதை வந்து இருக்குது. திருஞான சம்பந்தர் வந்து பாடி முடித்ததும் வந்து பார்த்திங்கனாக்க மன்னனோட மகள் வந்து நோயிலிருந்து விடுபட்டு மெல்ல எழுந்து தன்னோட அப்பா கிட்ட போனாலாம். அது ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா பக்தி மிஞ்சி அத்தனை பேரும் வந்து பார்த்துருக்காங்க. அவளோட நோயை சிவபெருமான் ஒரு பாம்பாக மாற்றி அதன் மீது நின்று ஆடினதாக வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இங்குள்ள நடராஜர் காலுக்கு கீழே முயலகன் உருவம் இல்லாமல் வந்து அரியதாக வந்து இங்கே வந்து இருக்குது. அதற்கு பதில் பார்த்திங்கன்னா சர்ப்பத்தோட மீது பெருமாள் ஆடுற மாதிரி இந்த கோவிலில் உள்ள நடராஜர் சிலை வந்து வடிவமைச்சிருக்கும். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, வாத நோய் உள்ளவங்க, அதே மாதிரி வலிப்பு நோய் இருக்கிறவங்க, சர்ப்பதோஷம் உள்ளவங்க, மாத விலக்கு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஸ்தல இறைவனை வழிபட்டாக்க நிச்சயமாக குணமாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வலிப்பு நோயை தீர்க்கிறதுக்கு பத்ரவல்லீஸ்வரர் திருக்கோயில். இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து எப்படி போகணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் சுமார் இருபத்தெட்டு கிலோமீட்டரில் இந்த கோவில் வந்து அமை பூந்தோட்டம் அப்படிங்கிற இடம் வரும். அங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருவீழிமிழலை அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இருக்குது. இந்த அங்கே தான் வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் வந்து தினமும் காலை ஏழு மணியிலிருந்து பதினோரு மணி வரை, மாலை ஆறுலேருந்து ஏழரை மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். மறுபடியும் இந்த ஊர் வந்து சொல்கிறேன், திருவாரூர் மாவட்டத்தில் திருவீழிமிழலை அப்படிங்கிற இடத்துல பத்ரவல்லீஸ்வரர் திருக்கோவில் தாங்க இது. சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கோவிலில் வந்து வழிபட்டாக்க திருமணத்தடை நீங்கி நல்ல துணை கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகமாக இருந்துகிட்ருக்கு. தல வரலாறு என்னன்னாக்க, புரூரவஸ் அப்படிங்கிற ம மன்னனோட மனைவி பத்ரவல்லிக்கு வலிப்பு நோய் உண்டானது. பல இடங்களில் போய் சிகிச்சை பெற்றும் அந்த நோய் குணமாகலை. அதை அடுத்து இந்த இடத்துல திருவாரூரில் இந்த இடத்துல உள்ள இறைவனை வணங்கி தன் வலிப்பு நோயை நீங்க முறையிட்டாளாம் மனைவி. அன்றிலிருந்து அன்று இரவே வந்து பார்த்திங்கனாக்கா அவளோட கனவுல தோன்றிய ஈசன் திருவீழிமிழலையில் தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டால் நோய் நீங்க பெறுவாய் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதன்படியே பத்ரவல்லியும் தீர்த்தத்தில் நீராடி நோய் நீங்க பெற்றதா ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. தன்னுடைய நோயை போக்கிய இறைவனுக்கு ஆலயம் அமைக்க பத்ரவல்லி விருப்பமும் வந்து கொண்டு அவளின் எண்ணத்தை விநாயக பெருமானிடம் சொல்லி வேண்டினால் அவர் வழங்கிய பணமுடிப்பை கொண்டு ஆலயத்தை நிர்மாணிப்பதாக வந்து ஒரு கூற்று வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்தலம். இங்கே உள்ள தீர்த்தத்தில் நீராடி இந்த ஸ்தல இறைவனுடைய வழிபட்டாக்க வலிப்பு நோய் உள்ளவங்க, நரம்பு கோளாறு, திருமணத்தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை போகிற வழி வழியில் சுமார் இருபத்தெட்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு இந்த ஊர். இரண்டாவதாக திருப்பூரில் இருந்து தாராபுரம் போகிற வழியில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறது அருள்மிகு வலுப்பூர் அம்மன் திருக்கோவிலுங்க. வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டவங்க அந்த நோய் நீங்க இங்கே வந்து வரன் கிடைக்கிது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு ரெண்டு வழி இருக்குது. கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தாயம்பாளையம் பிரிவில் இருந்து வடக்கு நோக்கி சென்றால் சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் வந்து இருக்குது. இங்கே தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு எட்டு மணி வரை பூஜை வந்து நடக்குது. திருப்பூரில் இருந்து பெருந்தொழுவு அழகுமலை வழியாக ஆண்கோவில் அப்படிங்கிற இடத்துக்கு வர வந்தாக்க அங்கிருந்து இடது பக்கமாக திரும்பி தார் சாலை வழியாக சென்றால் வலுப்பூர் அம்மன் கோவிலை அடையலாம். சோழ மன்னன் விக்ரமாதித்தன் மகள் மைக்குழலிக்கு வலிப்பு நோய் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அரண்மனை வைத்தியர்கள் உட்பட பல வைத்தியர்களின் சிகிச்சை பெற்றும் இந்த நோய் தீராமல் இறுதியாக இங்கே வந்து வேண்டிக்கிட்டு வந்து நோய் வந்து குணமானதாக சொன்னதுனால மன்னன் வந்து பெரும் மகிழ்ச்சி அடைந்து வந்து பார்த்திங்கனாக்க ஆறு கிராமங்களை தானமாக கொடுத்ததாக வந்து ஒரு வரலாறு இருக்குது. இந்த புராண கதை வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானதாக வந்து இருந்துச்சு. சோழ மன்னன் நான் சொன்ன மாதிரி விக்ரமாதித்தன் மகளுக்கு வந்து வலிப்பு நோய் குணமாக்க எங்கே பார்த்தாலும் தேடியும் வந்து கிடைக்கல. இறுதியாக வந்து பார்த்திங்கனாக்க இந்த பத்திரகாளி அம்மனே வந்து மன்னரோட கனவுல தோன்றி வேட்கோவன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து இருக்கார், அவரை நீ போய் பார்த்தீன்னா உனக்கு வந்து இந்த நோய் தீர்க்க வழி ஏற்படுமான்னு சொன்னதுனால அதனை தொடர்ந்த மன்னர் தன் காவலர்களை அழைத்து பூசாரியை வந்து கூட்டிகிட்டு வர சொன்னாராம். அவர்கள் தேடி பிடித்து வேட்கோவனை அழைத்துட்டு வந்தாங்க. வேட்கோவன் இந்த நோய் தீர என்ன வழி அப்படின்னு மன்னர் வந்து கேட்டோடனே வேட்கோவன் இளவரசி மைக்குழலியை பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு அழைச்சிட்டு வரணும், அங்கே இளவரசி முன்பு திரையிட்டு விளக்கு ஏற்றி அந்த நிழல் உருவத்தை மணலில் படச் செய்து வலிப்பு நோயை கண்டறிய வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதன்படியே செய்ய ஏற்பாடும் வந்து செஞ்சாங்களாம். அப்படியே செஞ்ச போது இளவரசி மைக்குழலியோட உடம்புல முப்பத்தி ரெண்டு இடங்களில் வலிப்பு நோய் காணப்பட்டது. இதை அடைத்து வந்து பார்த்திங்கன்னா இளவரசி நிழல் உருவத்து மீது சூடேற்றிய இரும்பு கம்பியால் சூடு வைக்கப்பட்டு இதை அடுத்து இளவரசியோட வலிப்பு நோய் முற்றிலும் குணமானதாக வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து எந்த ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டியும் இல்லாத போதும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நோயை கண்டுபிடிச்சி குணமாக்குற சக்தி அவங்களுக்கு இயற்கையாகவே இருந்திருக்கு. ரொம்ப மன்னனுக்கு வந்து மகிழ்ச்சி. அதனால் ஆறு கிராமங்களை வந்து தானமாக கொடுத்துருக்காரு. வலிப்பு நோயை நீக்கியதனால் இந்த ஸ்தல பத்திரகாளி அம்மனுக்கு வலுப்பூர் அம்மன் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்பு நடைபெற்றதாக அறியப்படுற இந்த நிகழ்வு நம் பண்டைய காலத்தில் வரலாறுகளை தெரிந்து கொள்ள உதவும் செப்பேடு ஒன்றில் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூலஸ்தானம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் அப்படின்னு முன் மண்டபத்தில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. மூலஸ்தானத்தில் வலுப்பூர் அம்மனும், அர்த்த மண்டபத்தில் உற்சவமூர்த்தியும், பழைய விநாயகரும், மகா மண்டபத்தில் வடக்கு முகமாக கன்னி கன்னிமாரும் விநாயகரும் நாகரும் வந்து கிழக்கு முகமாக அமர்ந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவிலில் உள்ள அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி பக்த ப அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களோட வருகை வந்து அதிக அளவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. வலுப்பூர் அம்மனுக்கு உகந்த செவ்வரளி பூவை பக்தர்களுக்கு அணிவிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாக அந்த ஊர் மக்களால் வந்து போற்றப்படுது. இன்றைக்கி வந்து வலிப்பு நோயை குணமாக்குற மூணு கோயிலை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.